அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை, குறள் எண் 465. வகையறச் சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோ ராறு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், செயலின் தன்மையை நன்கு ஆராயாமல் செயல்பட தொடங்குவது பகைவரை வளர்த்து கொள்ள வழி அமைப்பது போலாகும் என்ற பொருளோட இந்த குறள் அமைந்திருக்கிறது. முழுவதும் ஆய்ந்து தெளியாமல் பகை மேற் செல்ல துணிதல், அந்த பகை என்னும் பயிரை வளரும் நிலத்திலே நாமே உரம் போட்டு வளர்ப்பது போலத்தான் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால், போர் செய்ய துணியும் நேரத்தில் தன் பலம் தகுதியாக இருந்தாலும் தனது நாட்டு கால சூழ்நிலைகளையும் எதிரியின் படை பலம், பொருளாதார பலம், அந்நாட்டில் நிலவும் இயற்கை பருவங்கள் இவைகள் தருகின்ற சாத்தியத்தை அறிந்துதான் போர் மேற்கொள்ள வேண்டும். தனக்கு சாதகமில்லா காலத்தில் செயலை செய்யும் பொழுது வெற்றிக்கு வழி இல்லாமல் தோல்வியுற்றால் எதிரியின் எதிர்ப்பு நம்மீது மேலும் வளர நாமே உரம் போட்டது போலாகும். எந்த செயலையும் காலங்கருதி கலங்காமல் நன்கு ஆராய்ந்து செயல்பட்டால் வெற்றி நமதே. காலம் கருதாமல் ஆராயாமல் எந்த செயலையும் அவசரத்தில் செய்தால் அதன் விளைவானது நம் பகைவரை வளர்ப்பதற்கான வழியை நாமே அமைத்துக் கொள்வது போலாகும் என்பதையே வகையறச் சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு என்ற குறள் மூலம் எதையும் தெரிந்து செயல்படுத்துவதே நல்லது, இல்லை என்றால் பகைவரை நாமே ஊக்குவித்தது போலாகும் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.